ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகமே வந்து பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம், பிரச்சனைகள், அதுலேயும் உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அவரோட ராசி, சொந்த வீடு, சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வீடுனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அதீத சந்தோஷத்தில் தான் இருப்பார். பன்னெண்டு ராசிக்கும் சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகளையும் கொடுப்பார். டேய், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஏன் இருபத்தி நாலு நாட்கள் அப்படின்னா, எப்போவுமே சந்திர பகவான் வேகமாக சுற்றுவார், அடுத்தது புதன், அடுத்தது சுக்கிரன், இப்படி சூரிய பகவானை வேக வேகமாக சுற்றின்னு இருப்பார். ஆக இந்த சுக்கிர பகவான் இருபத்தி நாலு நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி நிறைய உடனே உடனே வரும். அடுத்தடுத்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் வெற்றி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக போட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பெயர்ச்சி சரியாக அமையலையே, இந்த குரு பெயர்ச்சி சரியாக அமையலையே அப்படின்னு. அதுக்கெல்லாம் வந்து சுய ஜாதகம் பார்க்கணும். உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஜாதகம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை mithuna rasi நேர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி. உங்களுக்கு சாதாரணமாக பார்த்தீங்கன்னாலே நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லுங்க, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமும் இருக்குது, செலவுகளும் கண்ணாபின்னான்னு இருக்குது. குழந்தைகளுக்காக கண்ணாபின்னான்னு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலேயே சில பேருக்கு ஒரு குழப்பமும் இருக்குது, ஒரு சந்தோஷமும் இருக்குது.
மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். கோவில் திருப்பணிகள் எல்லாம் நீங்கள் ஈடுபாடு பண்ணுவீங்க. அதுக்காகவே சில செலவுகளை செய்வீங்க. கோவில் அப்படின்னாலே யாராவது திருப்பணின்னு கேட்டு வந்தாலே உடனே எடுத்து கொடுத்துருவீங்க. கையில் காசு இருக்கோ இல்லையோ உடனே ஒரு நூறுரூவாயாவது என்ன இருக்கோ கொடுத்துருவீங்க கையில், போயிட்டு வா. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்களோட லாபஸ்தானத்தில் இருந்துட்டு ஓரளவுக்கு உயர்வுகளை கொடுத்தார். இப்போ இந்த லாபஸ்தானத்தை விட்டு விலகி விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். அயன சயன போகஸ்தானம் பன்னிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்கு சில செலவுகளை அற்புதமாக கொடுக்க போகிறார். இதில் என்ன அற்புதமான செலவு அப்படின்னு கண்ணாபின்னான்னு செலவு வரப்போகிறது. ஏன்னா ஏற்கனவே அங்கே குரு பகவான் இருக்கார், இப்போ சூரிய பகவான், எல்லாருமே நிறைய பேர் இருக்கார், ஏகப்பட்ட பேர் கூட்டணி. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கும்போதே செலவு தான், இடமாற்றம் தான். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இடமாற்றம் திடீர்னு ஒரு ஒரு ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அங்கே ஒரு பத்து நாள் இருந்துட்டு வரணும், ஒரு இருபது நாள் இருந்துட்டு வரணுங்கிற மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் அமையும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். ரொம்ப நாளாக இந்த வேலை வேண்டாமா வேறு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறவாள்லாம் தாராளமாக இந்த இடமாற்றத்தை எடுத்துப்பார். அதே வகையில் தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் வேறு இடத்துக்கு மாற்றலாம், ஒரு நல்ல இடமா மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது. அதெல்லாம் இப்போ அப்ளிகபிள் ஆகும். அடுத்தபடியாக இந்த குழந்தைகளை வெளியூரில் இருந்து வெளிநாடு போய் படிக்க வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவாள்லாம் இப்போ அவங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களோட சகாயாதிபதி சூரிய பகவானோட நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த சுக்கிர பகவான் பயணம் பண்ணுறார். உடன்பிறப்புகளின் வழியில் சில செலவுகள் வந்து சேரும். சில பேருக்கு இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு இடமாற்றம் அருமையாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ முயற்சிகள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு அருமையாக இருக்கும். சில பேருக்கு மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். தனவரவு வரும், செலவாகும். வரவு வந்துட்டே இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க அந்த காசை கொண்டு போய் பேங்க்கில் போடுவீங்க, உடனே ஒரு செலவு வரும், உடனே எடுத்து ஒன்று டெபிட் கார்டு உடனே செலவு பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி தான் வரவு வரும், செலவாகும். என்ன வரவு நிறையா இருக்கும், செலவு கொஞ்சமாக இருக்கும் அப்படின்னா கவலை இல்லை. இந்த இடத்துல செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் செலவுக்கு மேலே செலவு வரும். ஒரு செலவு அடைச்சிங்கன்னா இன்னொரு செலவு, பல வழிகள்லையும் அப்படியே அந்த பணம் வந்து பறந்து போகும். சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். அதனால் கவனமாக இருக்கணும் செலவுகள் விஷயத்தில். என்னென்னா அதிகப்படியான செலவுகள், அனாவசியமான செலவுகளெல்லாம் தவிர்க்கணும். நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும்.
அனாவசியமான செலவுன்னு அடுத்தவங்களுக்கு தெரியும், ஆனால் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அது அனாவசியமான செலவா அவசியமான செலவான்னு. இப்போ ஒரு வீட்டில் டிவி போயிடுத்து, டிவி மஸ்ட்டுங்கிற மாதிரி ஆகிடுத்து. இப்போ ஒரு நாள் டிவி இல்லைனாலும் உலகத்தில் என்னமோ ஸ்தம்பிச்சுடுத்துங்கிற மாதிரி இருக்கும். அதனால் டக்குன்னு டிவி வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் செலவுகள் வரும். சரி, அந்த செலவை கரெக்டாக பண்ணுங்க. அடுத்தபடியாக இந்த கொடுத்த வாக்குறுதிகளுக்காகவே சில செலவுகளை செய்கிற மாதிரி இருக்கும். இதை நடத்தி கொடுக்கணுங்கிறதுக்காகவே செலவுகள். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் கடன் கொஞ்சம் அப்படி தலை தூக்கலாம். இல்லைன்னா ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்குற மாதிரியும் இருக்கும். சில பேர் இந்த கடனை கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க, இப்போ இந்த நேரத்தில் கொடுத்தாதான் அப்படிங்கிற மாதிரி. அந்த கடனை கொடுக்கறதுக்காகவே வேறு இடத்துல கடன் வாங்குற ஒரு சூழல் சில பேருக்கு உண்டாகும். அதுக்காக எல்லாருக்கும் உண்டாகும்னு சொல்ல நடக்கும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி ஒரு மருத்துவ செலவுகள் சிலருக்கு உண்டாகலாம், கவனம் அவசியம். அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது. அதேமாரி தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு செலவுகளும் உங்களுக்கு வரும். ஆக இந்த ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் இருந்துட்டு மேக்சிமம் சுபகாரிய செலவுகளாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.